சவுதி அரேபியா ஓமன் எல்லையில் பயங்கரமான விபத்து ஏற்பட்டதில் இந்தியாவை சேர்ந்த குழந்தைகள் உட்பட மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள். சவுதி அரேபியா ஓமன் எல்லையில் இந்தியாவை சேர்ந்த இரண்டு குடும்பங்கள் பயணம் செய்து வந்த வாகனம் விபத்தில் சிக்கியதில் குழந்தைகள் உட்பட மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள். ஒமானில் வசிக்கின்ற இந்தியா கேரளா மாநிலம் கோழிக்கூட்டை சேர்ந்த ஷிஹாப் மற்றும் கண்ணூரை சேர்ந்த மிஷப் ஆகிய இருவருடைய குடும்ப உறுப்பினர்கள் சென்ற வாகனம் ஓமன் சவுதி எல்லையில் உள்ள பத்தாவில் வைத்து பயங்கரமான விபத்தில் சிக்கி இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த பயங்கரமான விபத்தில் ஷிஹாப்பின் மனைவி ஷஹாலா முப்பது வயது, மகள் ஆலியா ஏழு வயது, மிஷப்பின் மகன் தக்வான் ஆறு வயது ஆகிய மூன்று பேரும் உயிரிழந்துள்ளார்கள். விபத்து நடந்த இடத்திலிருந்து குழந்தைகளையும் ஷக்லாவையும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் இவர்கள் இரண்டு பேரும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மிர்ஷப்பின் மனைவி ஷஃபினா மற்றும் மீதமுள்ள குழந்தைகள் சவுதி அரேபியாவின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள கிங் பஹாத் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் மிஷப் மற்றும் ஷிகாப் இருவரும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியதாக கூறப்படுகிறது. உம்ரா செய்வதற்காக வெள்ளிக்கிழமை மாலை நோன்பை முடித்துவிட்டு மஸ்கட்டை விட்டு வெளியேறிய குடும்பங்கள் ஓய்வெடுப்பதற்காக வழியில் இஃப்ரி என்ற இடத்தில் வாகனத்தை நிறுத்தியுள்ளார்கள். இதனையடுத்து சனிக்கிழமை மாலை நோன்பை முடித்துவிட்டு சவுதி அரேபியா நோக்கி தங்களுடைய பயணத்தை தொடர்ந்துள்ளார்கள். இந்த நிலையில் நேற்றுக்கிழமை காலை எதிர்பாராத விதமாக எட்டு முப்பது மணியளவில் ஃபக்தா எல்லையை அடைந்தபோது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.